Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு எம்மியான ரெசிபி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட கோழிக்கறி கெட்டி குழம்பு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 50 மில்லி அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ முந்திரியை வந்து நம்ம வறுத்தாச்சு, தனியாக இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். அதே ஆயிலில் இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ரேஷியோவில் சோம்பு, சீரகம், குருமிளகு, பட்டை இது மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பொரிய விட்டுடுங்க. அதோட சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், பட்டை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை. ஸோ இது எல்லாமே நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணுறதுனால இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சோம்பு, சீரகம் இது எல்லாமே நல்லா பொரிய விட்ட பிறகு இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியா பவுடர் ஆட் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் அரைச்ச தனியா தூள் இருக்கு இல்லையா, அது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ண போகிறோம். அதையுமே அந்த ஆயிலே நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஸ்மெல் பார்த்திங்கன்னா நல்லா வேறு லெவலில் இருந்ததுங்க. இதோட நம்ம வந்து ஒரு குட்டி மூடியில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். துருவி ஆட் பண்ணாலும் சரி, குட்டி குட்டியாக கீரி ஆட் பண்ணாலும் சரி, இதையுமே நல்லா வந்து அந்த ஆயிலே வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி இதோட ஆட் பண்ணி அதையுமே இந்த மசாலாலே நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த டைமிங்லேயே தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கறியிலையுமே மஞ்சள் போட்டு தான் வேக வைப்போம். ஸோ அதனால் இந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் இருந்தால் போதும். ஸோ இது வந்து அவ்வளோதான், வதங்கியாச்சு. இப்போ இது நம்ம ஆற விட்டுடலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து நான் கறி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது உப்பு மட்டும் போட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா பாயில் பண்ணி வச்சுடுங்க. ஸோ இது பாயில் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம்.
நல்லா அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக இருந்ததுங்க, சீரியஸாக சொல்கிறேன். ஸோ அதே கடாயில் ஆயில் விட்ட பிறகு நம்ம வந்து கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, அதோட பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்க விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ குட்டி குட்டி ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணால் இந்த டிஷ் வந்து நமக்கு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக கிடச்சிடும். ஸோ அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கு இல்லையா, ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு திக்னஸ் வந்துடும். ஏன்னா நம்ம தேங்காய் முந்திரி இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட பிறகு நம்ம பாயில் பண்ண சிக்கன் பீசஸை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். கறி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 minutes வந்து நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான பர்ஃபெக்டான கோழி கறி கெட்டி குழம்பு மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஸ்டைலில் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சுட சுட சாதத்தோடலாம் சர்வ் பண்ணும்போது வேறு லெவலில் இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சாப்பிடவுமே அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த டிஷ்ஷு ஒர்த்து தாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.